அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நம்ம புளியை அது மாரி வாங்குறோம்ல, நாட்டு புளியை, அது நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதில் வந்து இந்த கோது மட்டும் தான் இருக்குது, கொட்டையெல்லாம் அதுலேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஜாடியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சிங்க அப்படின்னா தேவைப்படும் போது ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்துக்கலாம். அப்படியே புளியை அடைக்கிறத விட இது மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம கையால் அப்படியே அழுத்தி பிடிச்சி இப்படி நம்ம உருண்டை உருண்டைகளாக அதை வந்து எடுத்து பயன்படுத்தி எடுக்கும் போது நம்ம ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். நிறைய வாங்குறவங்க சில பேர் வாங்குவாங்க, அஞ்சு கிலோ பத்து கிலோ அது மாதிரி வாங்கும்போது அப்படி நம்ம இது மாதிரி பத்திரமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் புளி உங்களுக்கு வீணாக போகாது, கெடாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் கை போட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுமாரி ஒவ்வொரு உருண்டைகளை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.